வந்து first hundred crores, two hundred crores, five hundred crores கொண்டு வந்தார். தௌசண்ட் க்ரோஸ் மேலே போக வைக்கிற இவர் தான். ரெக்கார்டு மேக்கரும் இவர் தான், ரெக்கார்டு பிரேக்கரும் இவர் தான். எனக்கு பெஸ்ட் பார்ட், எனக்கு ரொம்ப பிடிச்ச one of the best part அந்த வின்டேஜ் லுக்கு, வின்டேஜ் வாய்ஸ். அந்த வின்டேஜ் வாய்ஸை அப்படியே கொடுத்துருக்காங்க. அப்படியே ஃபர்ஸ்ட்டு அப்படியே கேட்கும் போது நான் அப்படியே ஃப்ரீ.
ஏங்க, நான் பாஷா கம்பேர் பண்ண மாட்டேன். ஜெயிலர் தலைவரோட பெஸ்ட் ஃபிலிம் ஜெயிலர். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பாஷா முப்பது வருஷம் யாரும் நிறைய பேர் பிறந்திருக்க, நிறைய பேர் தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜெயிலர் வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ஆகஸ்ட் வந்து பிஃபோர் டூ இயர்ஸ் வந்தது. ஜெயிலர் கம்பேர் பண்ணால் it is definitely better than Jailer சொல்ல போனால் உங்களுக்கு. இந்த மாதிரி நாகார்ஜுனா நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. இன்ஃபேக்ட் தலைவரே பயங்கர ஸ்டைலுங்க. சில சீன் நான் சொல்லக்கூடாது, சில சீன் தலைவரோட செம்ம ஸ்டைலாக இருப்பார் நாகார்ஜுனா. அந்த லெவலில் நாகார்ஜுனா வந்து செம்ம ஸ்டைல், நிஜமான ஒரு style king.
So good, so good. கண்டிப்பா அதான் கத்தி கத்தி தொண்டையே கட்டி போச்சு. செம்மையா இருந்துச்சு. தலைவர் தான், தலைவர் தான், தலைவர் தான். ஆமா, அவர் விண்டாஜ் ஸ்டைல் எல்லாம்.
அதே மாதிரி தம்பிக்கு எந்த ஊர், அவர் அப்படி இந்த முடி அப்படி தூக்குனாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த படத்தில் அப்படியே அவரை பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக வந்துட்டு இருப்பார். ஸோ அந்த டச்செல்லாம் வந்து இந்த மேலே ஒரு காண்டாயிடுச்சு. ஏன்னா அவர் அவ்வளோ சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு, சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு. கதை அவரை வச்சு தான், ஆனால் அவர் கதையில் இல்லை.
போட்டிருக்கோம். ஏன்னா அவங்க எல்லா மொத்த இண்டஸ்ட்ரியிலேருந்து ஆளை வச்சு உள்ளே கூப்பிட்டு பட்ஜெட் ஜாஸ்தி ஆகும்னு பார்த்தாங்க. பட் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அடிக்குமான்றது கேள்விக்குறி தான். ஆனால் டவுட் தான் அது. அமீர் கான் தேவையில்லாமல் உள்ளே போட்டாங்க. அமீர் கானுக்கு
ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் தலைவர் ரஜினியிசம் செலிப்ரேஷனில் கூலின்ற இந்த பவர் ஹவுஸ் படம் ஃபஸ்ட் டே ஃபஸ்ட் ஷோவில் எனக்கு லக்கி சோல் எனக்கும் ஒரு டிக்கெட் கிடச்சிருக்கு. நான் பார்த்து என்ஜாய் பண்ணிட்டு இந்த தொண்டை எப்படி வந்திருக்குன்னு பார்த்தா தெரியும். ஏஜ் is just a நம்பர்ன்றது இவருக்கு மட்டும்தாங்க பொருந்தும். ஃபிஃப்டி இயர்ஸ் ஆஃப் ரஜினிசம் இவருக்கு மட்டும்தான், வேறு யாருக்கும். நீங்கள் வேணால் பாருங்கள், உங்கள் பசங்களை வேணால் நீங்கள் கேட்டு பாருங்கள், இவருக்கு மட்டும்தான் அது நடந்திருக்கும், வேறு யாருக்குமே கிடையாது. படத்தை பற்றி சொல்லணுன்னா வேறு லெவலில் இருக்குது. படத்தில் உங்களுக்கு ஃபைட்டு, எமோஷன், ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஷிப் எல்லாமே இருக்குது. நாகார்ஜுனா சார், ஆமீர் கான், உபேந்திரா, ஷோபன் எல்லாரும் ஈக்குவலாக போட்டி போட்டு நடிச்சிருக்காங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. அனி ப்ரோ ரெண்டு சாங் கொடுத்துருக்காரு, ரெண்டுமே வேறு லெவலில் இருக்குது. சிட்டுக்கு சிட்டுக்கு சா தலைவரோடது வேற லெவலில் இருக்குது. பிஜிஎம், ரீ ரெக்கார்டிங் எல்லாம் ஒவ்வொரு படத்துக்கு படம் வித்தியாசம் கொடுத்துக்கிட்டே இருக்காரு. வேற என்ன தெரியணும்? ஆ எனக்கு பெஸ்ட் பார்ட், எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒன் ஆஃப் the best part அந்த வின்டேஜ் லுக்கு, வின்டேஜ் வாய்ஸ். அந்த வின்டேஜ் வாய்ஸை அப்படியே கொடுத்துருக்காங்க. அப்படியே ஃபர்ஸ்ட்டு அப்படியே கேட்கும் போது நான் அப்படியே ஃப்ரீஸ் ஆகிட்டேன் நான்.
இல்லை இல்லை, சிவகார்த்திகேயன் கிடையாது. ஆ ஷோபின் சார் நல்லா ஆடுவார் மட்டும்தான் நான் அந்த சாங்கில் பார்த்தேன் பார்த்தா வெறித்தனமாக நடிச்சிருக்காரு.
ஷோபின் சார்.
நாகார்ஜுனா ஒரு ஸ்மார்ட்டான பேடி வில்லன். அனிருத் மியூசிக் தான் நான் தான் சொன்னேன், தலைவரோட பல்ஸை பிடிச்சிட்டாரு. ஃபேன்ஸோட பல்ஸை பிடிச்சிட்டு நம்ம எப்படி அவரை சாட்டிஸ்ஃபைட் பண்ணணும், எங்கள் சார்பாக அவர் அங்கே மியூசிக் போட்டுட்ருக்காரு. தலைவர் படம் டைரக்டட் பை லோகேஷ் கனகராஜ். நல்லா இருக்கு. த்ரூ அவுட்டாக ட்ராவல் பண்ணுறாங்க, ரொம்ப நல்லா இருக்கு. ஆ ஃபர்ஸ்ட் டைம் வந்து ரெண்டு பேரும் ஃப்ரெண்ட்ஸாக பண்ணுறாங்க, நல்லா இருக்கு பார்க்கறதுக்கு. சார் இவர் தான் வந்து first hundred crores, two hundred crores, five hundred crores கொண்டு வந்தார். தௌசண்ட் க்ரோஸ் மேலே போக வைக்கிற இவர் தான். ரெக்கார்டு மேக்கரும் இவர் தான், ரெக்கார்டு பிரேக்கரும் இவர் தான். And intelligent movie, please do watch.
Best ஃபிலிம்ங்க. ஆனால் இப்போ தான் நான் சொன்னேன் வந்து இந்த படத்தில் பார்த்தீங்கன்னா வந்து ஆக்ஷனுக்கு வந்து குறையே கிடையாது. ஆக்ஷனுக்கு உங்களுக்கு வந்து மாஸ் சீக்வன்ஸ் நல்லா இருக்கு. லோகி சார் வந்து கரெக்டான படம் எடுத்திருக்காரு. ஃபிஃப்டி இயர்ஸ்க்கு வந்து தலைவர் வந்து நீங்கள் வந்து ஆக்ஷனில் ஃபுல் ஆக்ஷனில் பார்க்கலாம். விண்டேஜ் தலைவர் ஸ்டைலாக நீங்கள் பார்க்கலாம். நீங்கள் அவரோட எமோஷன் சீன்ஸ் செமையாக இருக்கும். ஒரு சீனில் நாலு நிமிஷம் வித்தவுட் பிரேக் பேசுவார் அவர்.
ஆடியோ லான்ச்ல வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே சொல்லியிருப்பாங்க, பாஷா மாதிரி வந்து scene by scene, shot by shot வந்து செதுக்கியிருப்பாங்க.
ம்
அதே மாதிரி இதுல இருக்கு.
ஏங்க நான் பாஷை கம்பேர் பண்ண மாட்டேன். ஜெயிலர் தலைவரோட பெஸ்ட் ஃபிலிம் ஜெயிலர். ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து பாஷா முப்பது வருஷம் யாரும் நிறைய பேர் பிறந்திருக்க நிறைய பேர் தெரியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் ஜெயிலர் வந்து ரெண்டு வருஷம் தான் ஆகுது. ஆகஸ்ட் வந்து பிஃபோர் டூ இயர்ஸ் வந்தது. ஜெயிலர் கம்பேர் பண்ணால் it is definitely better than Jailer சொல்ல போனால் உங்களுக்கு.
நான் பொதுவாகவே அனிருத் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தலைவர் பண்ணாலே இறங்கி அடிப்பாரு.
அனி தலைவரோட பெட்டுங்க அவர். அந்த அணி வந்து அப்படியே வெறித்தனமாக படம் போட்டிருப்பாரு. அனி லவ்ஸ் தலைவர். ஸோ நீங்கள் ஒரு ஒரு ஃப்ரேம்லையும் தெரியும் உங்களுக்கு. ஸோ அனியோட பெஸ்ட் ஃபிலிம் இந்த வருஷம் இந்த படம் தான்.
சத்யராஜ் சாரும் அண்ட் ரஜினி சாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து இந்த படத்தில் ஜாயின் பண்ணாங்க.
ஆமாங்க.
அண்ட் ஸ்ருதி ஹாசன் நடிச்சிருக்காங்க. ஸோ இவங்களோட ரோல்லாம் எப்படி இருக்கு?
ஸ்ருதி கேரியரில் நெக்ஸ்ட் ஃபிஃப்டி இயர்ஸில் இருந்தாங்கன்னா இது அவங்களோட பெஸ்ட் படமாக இருக்கும். மூணுக்கு அப்புறம் மூணு நல்லா பண்ணியிருந்தாங்க. மூணு இந்த படம் வந்து ஓவர்டேக் பண்ணும். இந்த படம் வந்து கண்டிப்பாக அது ஸ்ருதி ஆக்டிங்கை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஆக்டிங் அவ்வளோ கிடையாது.
சத்யராஜ் சார் எப்படி
ஒரு நல்ல ஒரு ஒரு கம்மி தான் சொல்ல போனால் வந்து. ஏன்னா வந்து அவர் தான் க்ரக்ஸ் பேசிக்கலி. அந்த க்ரக்ஸை நான் சொல்ல போனால் வந்து நான் வந்து பேசக்கூடாது நான். பட் அவர் ரோலை கரெக்டாக பண்ணியிருக்காரு அவர்.
சார்? குபேராக்கு அப்புறம் நாகார்ஜுனா வந்து பார்த்தீங்கன்னா இந்த படம் பண்ணியிருக்காரு. ஸோ நம்ம வந்து நாகார்ஜுனா எப்படி எப்படியோ பார்த்துருக்கோம், சாக்லேட் பாய் பார்த்துருக்கோம். இந்த படத்தில் எப்படி இருக்கு?
இந்த மாதிரி நாகார்ஜுனா நீங்கள் பார்த்தே இருக்க மாட்டீங்க. இன்ஃபேக்ட் தலைவரே பயங்கர ஸ்டைலுங்க. சில சீன் நான் சொல்லக்கூடாது, சில சீன் தலைவரோட செம்ம ஸ்டைலில் இருப்பார் நாகார்ஜுனா. அந்த லெவலில் நாகார்ஜுனா வந்து செம்ம ஸ்டைல், நிஜமான ஒரு ஸ்டைல் கிங் நாகார்ஜுனா அவர்.
Upendra sir and Shoban sir இவங்களோட காம்போலாம் எப்படி இருக்கு? இவங்களோட
உபேந்திராக்கு வந்து பெரிய சல்யூட்டுங்க. அவர் வர அந்த பத்து நிமிஷம் தான் வேற லெவல். ஷோபின் சொல்லவே தேவையில்லை, அவர் கலக்கிட்டாரு வந்து. இதுக்கப்புறம் இந்த படத்துக்கு அவார்டு வரலன்னா அவார்டுக்கு தான் குறை சொல்ல போனேன். அந்த அளவுக்கு ஷோபின் பண்ணியிருக்காரு.
Of course Aamir Khan
அமீர் கான் வந்து அவர் சொன்ன மாதிரி தாங்க, தலைவர் ஆக்ட் பண்ணியிருக்காரு. நிஜமான கேமியோ சொல்ல போனால் அது ஸ்மால் கேமியோ is come வந்து வந்திருக்காரு, பேசிட்டு அவர் போயிட்டாருங்க அவர்.
இந்த ஃபிஃப்டி இயர்ஸ்ல ரஜினி சார் நடிச்ச படத்துல உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச படம்?
Sivaji the boss.
Amazing, சூப்பரா இருந்துச்சு.
எப்படி இருக்கு மேம்?
ஏய், so good, so good.
வேட்டையனுக்கு அப்புறம் பார்க்கணும். Fifty years of Rajini Rajini sir
கண்டிப்பா அதான் கத்தி கத்தி தொண்டையே கட்டி போச்சு.
என்ன பிடிச்சிருக்கு?
செம்மையா இருந்துச்சு. தலைவர் தான், தலைவர் தான், தலைவர் தான்.
தலைவர் தலைவர் மட்டும்தான்.
ஆமா, அவர் விண்டாஜ் ஸ்டைல் எல்லாமே இருக்கு.
எப்படி இருக்கு வேட்டைக்கு எப்படி இருக்கு?
அவர் வந்து அந்த பீடி லோகேஷ் யூனிவர்சிட்டியா
ஓ எஸ், ஆமா ஆமா, கண்டிப்பா.
அவர் பீடி பிடிக்கிறது, அந்த சரக்கு அடிக்கிறது எல்லாம், ஐ மீன் அதெல்லாம் யா it's forbidden, but சூப்பராக இருந்துச்சு. Vintage Rajini style, very nice. Thank you, thanks.
Ma'am, படம் எப்படி இருந்தது?
படம் சூப்பராக இருந்துச்சு, மாசாக இருந்தது லோகேஷ் படம். ஸோ பெருசாக நம்ம வந்துட்டு ஆஹ், இதுதான் இதுதான் அப்படின்னு நம்ம குறை சொல்கிற மாதிரிலாம் இல்லை. சாருடைய படம்னும் போது நாங்கள்லாம் சாரை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கோம். அதை பார்த்தோம், என்ஜாய் பண்ணோம்.
Ma'am, fifty years of Rajini sir. So நீங்கள் ரஜினி சாரோட நிறைய படங்கள் நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ நீங்கள் பார்த்த படங்கள்லேயே உங்களுக்கு ரஜினி சார் ரொம்ப என்ன என்ன படம் ரொம்ப பிடிக்கும்? இந்த படம் பக்கா ட்ரீட்டா?
ஆக்சுவலாக வந்து எனக்கு அவருடைய படத்தில் ரொம்ப டச்சிங் படம் நான் சின்ன வயசில் பார்த்தது அன்புள்ள rajinikanth, சரிங்களா? ஏன்னா அவ்வளோ அழகாக இருப்பார். அதே மாதிரி தம்பிக்கு எந்த ஊர், அவர் அப்படி இந்த முடி அப்படி தூக்குனாருன்னு வச்சுக்கோங்களேன், அப்படியே அந்த படத்தில் அப்படியே அவரை பார்த்துட்டே இருக்கலாம். அவ்வளோ அழகாக வந்துட்டு இருப்பார். ஸோ அந்த டச் எல்லாம் வந்து இந்த ஃப்ளாஷ்பேக்கில் கொடுத்துருக்காங்க. ஆனால் நிறைய பேர் கேட்டாங்க என்கிட்ட, இது வந்து பாஷா படம் மாதிரி இருக்கா, ஆஹ் அந்த அளவுக்கு இது பவர் பேக்காக இருக்கான்லாம் கேட்டாங்க. Please don't compare any movie on this. Baasha is different, அது இது வேற லெவலில் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆமாப்பா, நீங்களாம் குடும்பமாக வந்து பார்க்கணும், சரிங்களா? ஆமாம், அது எனக்கு நான் தான் சொன்னேன், ஏ சர்டிஃபிகேட் கொடுத்ததுனால தான் பசங்களை கூட்டு வர முடியல. Because lot of blood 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 தான் படத்தில். ஸோ அதனால் பசங்களை கூட்டிகிட்டு வர முடியாது, பார்க்க முடியாது. And next time super star வந்து எல்லாரும் பார்க்குற மாதிரி ஒரு படம் பண்ணணும் அப்படின்றது எங்களோட ஆசை. அதான் சொன்னேன்ல, நம்ம தீ படம், தம்பிக்கு எந்த ஊர், அந்த ஸ்டைலில் சூப்பராக இருந்தார், மாசாக இருந்தார், அழகாக இருந்தார். ஆ கொடுத்துருக்காங்க கொடுத்துருக்காங்க. அது அது அவர் இப்போ வந்து ட்ரெண்ட் ஆயிட்டார். ஏன்னா நெல்சன் படம் பண்ணோன்னே அவருக்கு அந்த டார்க் காமெடிலாம் ஈஸியாக வந்துடுது. அப்போவே அவர் நல்லா காமெடி பண்ணுவார்ப்பா. கூலி ஆடியோ ரிலீஸ்லலாம் நீங்கள் பேசுனதெல்லாம் கேட்டிங்கன்னா டைமிங்க்கு அவரோட காமெடி இருக்கும். சூப்பராக பண்ணியிருக்காரு. ஷோ ஐயோ ஷோபின் ஷோபின் வந்து மோனிகா படத்தில் பார்த்தோன்னா, அவர் ஆட்டத்தை பார்த்தோன்னா, அதான் சாங்கில் பார்த்தோன்னா அவரை நேரில் படத்தை பார்க்கணும்னு நினச்சி வந்தோம். ஆனால் எப்போ சூப்பர் ஸ்டார் இந்த படத்தில் அவர் இரிட்டேட் பண்ணாரோ எங்களுக்கே அவர் மேலே ஒரு காண்டாயிடுச்சு. ஏன்னா அவர் அவ்வளோ சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு, சூப்பராக ஆக்ட் பண்ணியிருக்காரு.
கதை அவரை வச்சு தான், ஆனால் அவர் கதையில் இல்லை. ஆமாம், ஏன்னா அவர் ரொம்ப பெரிய ஆக்டர். ஆனால் அவருக்கான ஸ்க்ரீன் பிளே இடம் ரொம்ப சின்னதாக இருந்தது. யா, அதுதான் நான் சொல்லிட்டு இருந்தேன். Shruti Haasan we don't like too much. நாங்களாம் சூப்பர் ஸ்டாரோட ஃபேனு. ஏன்னா நாங்கள் கமல் படமே நான்லாம் பார்க்க மாட்டோம் பெருசாக. ஏன்னா எங்கள் அப்பா அப்பத்துலேருந்தே சூப்பர் ஸ்டார் சூப்பர் ஸ்டார்னே வளர்த்துட்டாரா, கமல் படமே பார்க்க மாட்டோம். ஸ்ருதி ஹாசன் எனக்கு சுத்தமாக பிடிக்காது. ஆனால் எப்போ ஸ்ருதி ஹாசன் வந்து நானே ரஜினி ஃபேனு அப்படின்னு சொல்லிட்டாங்களோ அப்பத்துலேருந்து நாங்கள் அவங்கள அக்செப்ட் பண்ணிட்டோம். அதே மட்டும் இல்லாமல் இந்த கேரக்டருக்கு அவங்க ஜஸ்டிஃபை பண்ணி நடிச்சிருக்காங்க.
Okay ma'am, thank you. Star சீட்டேஷன்லாம் போட்டிருக்கீங்க.
சூப்பர்டா சீட்டு இதுவே நேற்று கடைசி டைமில் தான் வாங்கிட்டு வந்தேன். நேற்று டிக்கெட்ஸ் கிடைக்கல. அதான் படம் சொன்ன மாதிரி ஓவரால் பக்கா பேக்கேஜ் தான். பட் லோகேஷ் ஃபுல்லாக எல்சியூன்னு சொல்லிட்டு கன்ஃபார்ம் பண்ணி அந்த படம் பார்க்க வரவங்க அந்த ஐப்புக்கு வந்து க தயவுசெய்து சொல்கிறேன், அந்த ஐப்பஸ் வந்து பார்க்காதீங்க. நார்மல் லோகேஷ் கனகராஜ் படம் ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம் அப்படின்னு நினச்சி பார்க்கலாம், கண்டிப்பாக பார்க்கலாம்.
ஸ்டாண்ட் அலோன், அதாவது மாஸ்டர் மாதிரி இது ஒரு ஸ்டாண்ட் அலோன் இல்ல.
ஸ்டாண்ட் மாஸ்டருக்கு எதுவும் கம்பேர் பண்ண முடியாது.
மாஸ்டர் வந்து ஸ்டாண்ட் ஸ்டாண்ட் அலோன் ஸோ அது வந்து எல்சியூல கனெக்ட் ஆகுது, லியோ மட்டும் தான் கனெக்ட் ஆகுது.
ஆ ஆமாம், அந்த மாதிரி இது ஸ்டாண்ட் அலோன் ஃபிலிம்.
ஸோ
நார்மலாக ஒரு படம் பார்க்கணும், லோகேஷ் கனகராஜ் படம் பார்க்கணும் அப்படின்னா இதில் வந்து பார்க்கலாம். நீங்கள் ரொம்ப ஐப் ஏற்றிட்டு படம் பார்க்கணும் அப்படின்னா இந்த படம் உங்களுக்கு ஐப் ஆகாது.
வந்த கேமியோல உங்களுக்கு யார் ரொம்ப பிடிச்சது? நாகார்ஜுனா, அமீர் கான்?
இல்லை மேடம், இப்போ கேமியோன்றது இப்போ அவ்வளோ பெரிய டாப் ஆக்டர்ஸ் போட தேவையில்லை. நீங்கள் நார்மல் ஒரு ஸ்டாண்டு நார்மல் ஆக்டர் போட்டிருந்தா கூட அந்த படம் ஓட்டிருக்கும். ஏன்னா அவங்க எல்லா மொத்த இண்டஸ்ட்ரியிலேருந்து ஆளை வச்சு உள்ளே கூப்பிட்டு பட்ஜெட் ஜாஸ்தி ஆகும்னு பார்த்தாங்க. பட் ஆயிரம் கோடி ரெண்டாயிரம் கோடி அடிக்குமான்றது கேள்விக்குறி தான். ஆனால் டவுட் தான் அது. அமீர் கான் தேவையில்லாமல் உள்ளே போட்டாங்க. அமீர் கானுக்கு பதில் வேறு ஏதாவது உள்ளே போட்டிருந்தா கூட ஓட்டிருக்கும். ப்ளஸ் வந்து மோனிகா சாங் வந்து சம்மந்தமே இல்லை. நம்ம லோகேஷ் கனகராஜ் வந்து எதிர்பார்க்கல இது ஒரு ஐட்டம் சாங் வந்து உள்ளே வைப்பார் அப்படின்னு. பட் ஆனால் அந்த பர்த்டே இதுக்காக வச்சார், ஓகே சாங்காக வெயிட் பண்ணலாம். பட் அந்த படத்துக்கு வந்து அந்த மோனிகா சாங் தேவையில்லாமல் ஒரு எக்ஸ்ட்ரா இது கொடுத்துட்டாங்க.
படத்தோட மியூசிக்
அதான் மியூசிக் அனிருத் வழக்கம் போல் தலைவருக்கு என்ன பண்ணாரோ சிறப்பாக சம்பவம் பண்ணி முடிச்சிட்டார் அவர். மியூசிக் அனிருத் பார்த்தா நல்லா இருந்தது. ஒரு ஒரு பிஜிஎம் நல்லா இருந்தது, பாட்டும் நல்லா இருந்தது. சில சில பாட்டு அங்கேருந்து தான் மோனிகா சொல்கிறேன்ல, அது வந்து தேவையில்லாமல் இருந்தது. இருந்ததால் படம் ஓட்டிருக்கோம், இல்லைனாலும் படம் ஓட்டிருக்கோம். அந்த வைப்புக்காக வச்சிருந்தார் படம் இல்லை. Thank you.
எப்படின்னு
ஃபஸ்ட் கிளாஸாக இருக்குது. செம்ம என்ஜாய்மெண்ட்டு, செம்ம ஜாலி, அட்டகாசமாக இருக்குது. அரே அமகலமாக இருக்குது.
சீன் பை சீன் செதுக்கி இருக்கிறதா சொல்லியிருந்தாங்க ஆடியோ லான்ச்.
நிறைய காமெடிலாம் பண்ணியிருக்காரு செம்ம தலைவர். அதெல்லாம் அட்டகாசமாக இருக்கும். ஃபைட்டு செம்மையாக இருக்குது. வா,
படத்தோட நம்ம எதிர்பார்த்ததை விட அதிகமா இருக்கு.
இன்னும் நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது. சோபனும் இன்னும் நல்லா பண்ணியிருக்காரு. டான்ஸ் எல்லாம் அட்டகாசமான டான்ஸு சோபனில்.